பிடியதன் உருவுமை குலமிகு கரியது வடிகொடு தன்னதடி வழிபடும் அவருடைய கடி கணபதி வர அருளின் மிகுக்குடை வடிவினர் பயில் வழி வளமுறை இறையே. பந்தம் அகற்றும் அனந்தகுண பிறப்பன் எவன்பால் உதிக்குமோ, எந்த உலகம் எவனிடத்தில் ஈண்டிருந்து கறக்குமோ, சந்தமறை ஆகமங்கள் அனைத்தும் எவன்பால் தகவருமோ, அந்த இறையாம் கணபதியை அன்பு கூற தொழுகின்றேன். அல்லல் என்னும் மாசறு தாட்கொள்ளும் தெய்வமே, அல்லல் என்னும் மாசறு தாட்கொள்ளும் தெய்வமே, ஏ என் அண்ணலே ஐயனே என் அப்பனே, தில்லை நகர்வாழ் அதிபதி ஜனகாதிபதி துதிப்பதி, அன்னை என் உமையவள் சிவகாமி உரை அன்பில் உரை நடனபதியே சுவாமி நடராஜனே. ஏ என் சுவாமி நடராஜனே. உலகெங்கும் சிறப்பாகவும் உண்மையும் உடனுக்குடனும் பதிவு செய்கின்ற bakthi glitz channel நிர்வாகத்திற்கும் கண்மணியாக திகழ்கின்ற என் நேயர் பெருமக்கள் திருப்பாதம் வணங்கி நிகழும் மங்களகரகமான குரோதி ஆண்டு ஆடி மாதம் பதினாறாம் நாள் வியாழக்கிழமையும் மிருகசீரிட நட்சத்திரமும் சித்தயோகமும் கூடிய சுபயோக சுப தினத்தில் ஒன்று எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அந்த ஒரு மாதத்திற்குரிய rasi palan, பன்னெண்டு ராசிக்குரிய பலன்களை பற்றி இப்போது என் கண்மணியாக திகழ்கின்ற நேயர் பெருமக்களுக்கு பதிவு செய்ய வருகின்றேன். உலகெங்கும் புகழ் பேரும் புகழும் பெற்று உண்மையை உடனுக்குடன் பகிர்ந்து அளிக்கின்ற மதிப்புக்கும் வணக்கத்துக்குரிய bakthi glitz channel நிர்வாகத்திற்கும் தலைவணங்கி என் நேயர் பெருமக்கள் பாதம் தொட்டு பணிகின்றேன். முதலில் இந்த மாதத்துல முக்கியமான நிகழ்வுகளை பற்றி நம்ம தொகுத்து பார்ப்போம், கொஞ்சம்தான். அப்போ ஆகஸ்ட்னாலே நமக்கு தெரியும், ஆகஸ்ட் பதினஞ்சு நமக்கு ரொம்ப முக்கியமான நாள்.
அப்போ ஒன்று எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆகஸ்ட் மாதத்தில் நமக்கு வரக்கூடியது, முதல்ல வரக்கூடியது ஏழு எட்டில் வரக்கூடியது ஆடிப்பூரம். அந்த ஆடிப்பூரம்ங்கிறது மகாலட்சுமனுடைய பெரிவாருடைய வளர்ப்பு மகளாக இருக்கக்கூடிய ஆண்டாள் நாச்சியார் திருவில்லிபுத்தூரில் இல்லை எழுந்தருளிக்கின்ற ஆண்டாள் நாச்சியாருடைய அவதார தினம். பாவைகள் பாவை நோன்பு இருந்து திருமண தடையை நீக்கக்கூடிய நேரம். அதற்கு அடுத்தாற் போல ஆகஸ்ட் ஒம்பது எட்டு ரெண்டாயிரத்தி இருபது வெள்ளிக்கிழமை. எல்லாருமே சொல்லுவோம் பார்த்தீங்களா, திருப்பி திருப்பி அரைச்சமாக அரைக்கக்கூடாதுன்னு ஐயா தான் சொல்லுவேன்னு நீங்கள் எனக்கு பேர் ஆதரவு கொடுக்குறீங்க. ஐயா நீங்கள் ரொம்ப வித்தியாசமாக சொல்கிறீங்க ஐயா சுவாமிஜின்னு அதையும் சொல்கிறீங்க. உங்கள் நாயர்களுக்கு நன்றியும் வணக்கத்தையும் தலைவணங்கி உங்களுக்கு மீண்டும் தெரிவித்து, கருட பஞ்சமி நாகப்பஞ்சமி, கருட பஞ்சமி நாகப்பஞ்சமி ஒன்றுமே கிடையாது. நமக்கு எல்லா தோஷமும் உண்டு, எனக்கு உண்டு, உங்களுக்கு உண்டு. நேயர் பெருமக்கள் யாருமே தோஷம் இல்லாமல் இல்லை. இறைவனுக்கு தோஷம் இருக்குது, இறைவனுக்கு தோஷம் இல்லாமல் இல்லை. இல்லைன்னா அவரது அன்னபூரணிட்ட போய் ஆகாசம் வாங்குவாங்களா? அதனால அதெல்லாம் நினைக்க வேண்டாம். நமக்கு என்ன தேவை, நமக்கு நம்ம ஜாதகத்துல என்ன செய்யணும்? இப்போ திருமணத்திற்கு கல்யாணம் ஆகலை, ரெண்டு ஏழு எப்படி இருக்குது, மாங்கல்ய பலன் எட்டாம் இடம் எப்படி இருக்குது, இதுல ராகு கேதுக்கள் எங்கே இருக்காங்க, பூர்வ புண்ணியாபதி எங்கே இருக்காங்க, கர்மா அதாவது கர்மத்தை செய்யக்கூடிய பூர்வ புண்ணிய கலைகளை அறுபத்தி நாலு கலைகளுக்கும் அதிபதியாக இருக்கக்கூடிய ஐந்தாம் இடம் அறிவுக்கு உரியது, திறமைக்கு உரியது, வேலைக்கு உரியது, காதலுக்கு உரியது, அன்புக்கு உரியது, பாசத்துக்குரியது, பூர்வ புண்ணியத்துக்குரியது, குலதெய்வத்துக்குரியது, கொள்கைக்கு உரியது, அறத்துக்கும் தர்மத்துக்கும் உரியது. நீ என்ன செய்யறங்கிறது நிலைநிறுத்தக்கூடிய கூடிய கண்ணாடி அஞ்சாம் இடம். அப்ப அஞ்சாம் இடம் எப்படி இருக்குதுன்னா நம்ம உங்க ஜனன ஜாதகத்துல பார்க்கணும். குழந்தை பாக்கியத்துக்கு பாருங்க, அஞ்சாம் இடத்துக்கு தனி பதிவு உங்களுக்கு ஒண்ணு போடணும். அப்படிப்பட்ட அஞ்சாம் இடத்துல ராகு கேதுகள் இருந்தால் இந்த கருட பஞ்சமி நாக பஞ்சமிக்கு போய் தோஷத்தை கழித்து கொண்டால் திருப்பாம்புபுரம், நாச்சியார் கோவில், திருநாகேஸ்வரம், திருக்காளகஸ்தி, அந்த பாம்பு சம்பந்தப்பட்ட ராகு கேதுகள் இருக்கக்கூடிய விநாயக பெருமானம் வாங்கினாலே போதும். அவரே போகணும்ல, அதானே போட்டிருக்காரு. அப்படிப்பட்ட திருத்தலங்களான என்று வழிபாடு சென்றால் நிச்சயமாக திருமணம் கைகூடி வரும், தடை குறையும். நீங்க அதுன்னு சொல்ல மாட்டேன், ஏன்னா உங்க தசை பத்தியை பார்க்கணும், உங்களுக்கு என்ன தசை நடக்குதுன்னு பார்க்கணும். அப்ப நீங்கக்கூடிய வாய்ப்புகள், குறையக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அடுத்து பதினஞ்சு எட்டு ஆகஸ்ட் பதினஞ்சு நம்ம எல்லாம் இந்திய சுதந்திர போராட்ட வீரர்களுக்கும் மரியாதைக்கும் வணக்கத்துக்குரிய விடுதலை போராட்ட வீரர்களுக்கு திருப்பாதம் திருவடியை வணங்குகின்றதால் பதினஞ்சு எட்டு. அடுத்த பதினாறு எட்டு வரலட்சுமி நோன்பு. வாழ்க்கையில் வெற்றியை மட்டுமல்ல, வாழ்க்கையில் சுபட்சத்தை கொடுக்கக்கூடியது அந்த லட்சுமியினுடைய வழிபாட்டால் வரலட்சுமி சகல செல்வங்களும் வந்து சேரக்கூடிய நாள் அந்த. ஏன்னா அப்போ தான் அந்த வரலட்சுமி வரவை கொடுக்கக்கூடிய லட்சுமி வரலட்சுமி. அஷ்டலட்சுமியில் எத்தனை லட்சுமி இருந்தாலும் வரலட்சுமியை நீங்கள் வழிபடுவது.